அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா யோவான் மூன்றாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து ஐந்தாவது வசனத்தில் இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த வசனத்தை எடுத்துட்டு, இந்த ஜலத்தினால் பிறக்கிறது அப்படின்னா நாம் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வெறுமனே நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ விசுவாசி ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது. இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறாரு ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். அப்போ ஜலத்தினால் அப்படிங்கிறது முழுக்க ஞானஸ்நானத்தை தான் குறிக்குது. அதை எடுத்தால் மட்டும்தான் ஒருத்தன் பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி பல நபர்கள் இந்த வசனத்தை அடிப்படையாக வச்சு பேசுகிறாங்க. அதனால் இந்த யோவான் மூன்றாவது அதிகாரத்தை அடிப்படையாக வச்சு இந்த ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவர் எதை சொல்கிறாரு அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த யோவான் மூன்றாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட ஒரு பரிசேயன் இருந்தான்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த மூன்றாவது அதிகாரத்தில் நிக்கோதேமு என்கிற ஒரு அதிகாரி, யூத அதிகாரி என்ன செய்றார் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்காக வர்றார். ஒரு வயதான ஒரு நபர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராத்திரி நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு வர்றார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் வந்து முழு ஏற்கலை. அப்போது இவர் வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்தார் அப்படின்னா, அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ரகசியமாக அவர் என்ன செய்கிறாருன்னா ராத்திரி இயேசு கிறிஸ்துல வந்து பா வந்து பார்க்குறாரு. அவர் சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது வசனத்தில், அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் அப்படிங்கிறார். இரண்டு விஷயங்களை சொல்கிறார். அதாவது நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இரண்டாவது, உங்க கூட கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ பல நபர்கள் இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இந்த நிக்கோதேமு இயேசு கிறிஸ்துனுடைய செயல்களெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த நபர் கண்டிப்பாக தேவனிடத்திலிருந்து தான் வந்திருக்கணும் அப்படிங்கிறத ஒரு கன்க்ளூட் பண்ணிவிட்டு அவர் நீர் தேவனிடத்தில் வந்த போதகர் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக உங்க கூட கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது இரண்டு விஷயத்தை வந்து அவர் கண்டுபிடிச்சனால என்ன செய்கிறாருன்னா வர்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து கம்ப்ளீட்டாக வேற ஒரு விஷயத்தை பேசுகிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் அப்படிங்கிறார். உடனே மறுபடியும் பிறக்கிறதா? அப்போது நிக்கோதேமுக்கு வந்து ஒரு லாஜிக்கல் கொஸ்டின் வருது. என்ன அப்படின்னா, எப்படி மறுபடியும் பிறக்க முடியும்? எனக்கு வயசாயிருச்சு, நான் இனிமே என்னுடைய தாயினுடைய கர்ப்பத்துக்குள்ளே போய் திரும்ப இன்னொரு முறை நான் பிறக்க முடியுமா? ஒரு லாஜிக்கல் கொஸ்டின், எல்லாருக்கும் வரக்கூடிய கொஸ்டின் தான். அப்போ தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். அதாவது பொதுவாக இந்த யூதர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, அவர்கள் யூதர்களாக பிறந்ததினாலேயே அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவங்க.
அப்போ ஆண்டவர் அவர்களை மட்டும்தான் தேவ ராஜ்யத்துக்காக தெரிந்தெடுத்திருக்கிறாரு. வேற யாருமே தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவங்க இல்லை. ஒருவர் வந்து புறவினத்தாராக பிறப்பார் அப்படின்னால் அவர் பிறக்கும் பொழுதே சபிக்கப்பட்டவராக பிறந்திருக்கிறார். அப்போ அவர் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வரணும் அப்படின்னா அவர் ஒரு யூத மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ஆளாக மாறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தது. அதுவும் ரொம்ப முக்கியமாக அந்த யூதர்களுக்கு ரொம்ப தாங்கள் யூதர்களாக இருக்கிறோம், ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை இருந்தது. அதனால் டிஃபால்ட்டாகவே நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நினப்பு. ஆனால் ஆண்டவர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து நிக்கோதேமு கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து மறுபடியும் பிறக்கணும். அப்போ மறுபடியும் பிறக்கிறது தான் என்ன அப்படிங்கிற வரும்போது நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த வசனத்தை தான் நம்ம முக்கியமான ஒரு வசனம். அப்போ வந்து அவருக்கு அப்பவும் கூட புரியலை, என்னடா இது ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பதுனா அப்படின்னு சொல்லி அவர் சந்தேகத்தோடு பார்க்கும்போது ஆறாவது வசனத்தில் சொல்கிறாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். அதாவது இந்த இடத்த அவர் சொல்கிறாரு, நம்ம உலக பிரகாரமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதன் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது மாம்சமாகிய நம்ம இல்லையா, ஒரு ஃப்ளஷ், இப்போ ம நாம் இப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும். இவர் சொல்கிறாரு, நான் வந்து மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னது இந்த மாம்ச பிறப்பை பற்றி நான் சொல்லலை, நான் வந்து ஆவிக்குரிய பிறப்பை பற்றி சொல்கிறேன். அப்போ அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். அப்போ நான் ஆவிக்குரிய ஒரு மறுபிறப்பை பற்றி இந்த இடத்துல பேசுகிறேன் அப்படிங்கிறத என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் வந்து அவருக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து மறுபடியுமா மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நிக்கோதேமு கிட்ட சொன்னது எதை பற்றி பேசுகிறார் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் ரீபர்த், ஓகேவா, ஆவிக்குரிய மறுபிறப்பை பற்றி பேசுகிறார். அப்பவும் அவர் வந்து ஒரு சந்தேகத்தோடு பார்க்கும்போது எட்டாவது வசனத்தில் வந்து அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏழு எட்டில் நீங்கள் மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதை பற்றி உனக்கு ஆச்சரியம் ஒன்றா நீ பட வேண்டாம், அது அந்த பிறப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆனாலும் அது இன்ன இடத்துலேருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ஒரு காற்று, இப்போ நான் இப்போ இங்கே உட்காந்துருக்கிறேன், ஒரு காற்று வீசுது, காற்று வருது. அப்போது இந்த காற்று நான் பார்க்கல, ஓகேவா, என்னுடைய கண்ணால் இந்த காற்றை நான் பார்க்க முடியலை, காற்று என்னுடைய கண்ணுக்கு தெரியாது. அப்போ என்னுடைய கண்ணுக்கு அது தெரியலை அப்படிங்கிறதுக்காக காற்று இல்லை அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகான ஒரு லாஜிக்கல் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல எடுத்து வைக்கிறார். ஏன்னா முன்னாடி வந்து நிக்கோதேமு ஒரு லாஜிக்கல் கொஸ்டின் கேட்டிருக்கிறார். அந்த லாஜிக்கல் கொஸ்டினுக்கு இன்னொரு லாஜிக் மூலமாக இயேசு கிறிஸ்து பதில் சொல்கிறார். பாரு, காற்று உன் கண்ணால் நீ பார்க்கல, ஆனால் காற்று இருக்கிறது நமக்கு தெரியும், ஏன்னா நாம் காற்றை உணர்கிறோம், ஓகேவா, சென்ஸ் நம்ம உணர்கிறோம், ஆனால் பார்க்கல. அதே மாதிரி தான் இந்த ஆவிக்குரிய மறுபிறப்பு அப்படிங்கிறதும் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஃபிசிக்கல் பர்த் அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் ஸ்பிரிச்சுவல் பர்த் அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. பட் ஆனால் காற்று மாதிரி அதை சென்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறார். அப்போ காற்று மாதிரியே இந்த ஆவிக்குரிய மறுபிறப்பும் நாம் வந்து உனக்குள்ளாக அது நிகழ்ந்திருக்குமானால் அதை உன்னால் உணர முடியும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்த ரட்சிப்பு அவர்களுக்குள்ளாக நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத குறித்த ஒரு புரிதலும் அவங்க அது அந்த அந்த உணர்வும் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீ வந்து இஸ்ரவேலுடைய போதகனாக இருக்கிற, இவ்வளோ இருந்தும் உனக்கு இதெல்லாம் தெரியலையே, வந்து நான் வந்து பூமியில் உள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன், இதை சொன்னாலே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் பரலோகத்தில் உள்ள காரியங்களை உனக்கு சொன்னேன்னா எப்படி உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பதிமூணாவது வசனத்தில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதில் ரபி, அதாவது இந்த நிக்கோதேமு வந்து இயேசு கிறிஸ்துவ என்ன சொன்னார்? அதாவது நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர், தேவன் உம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா அந்த நிக்கோதேமு கிட்ட, எப்பா நான் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் இல்லை, நான் தான் தேவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது நான் கடவுளிடத்திலிருந்து வந்த போதகர் இல்லை, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லி, அதாவது பரலோகத்திலிருந்து இறங்கினவன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவரும். நான் இந்த உலகத்தில் ஃபிசிக்கலாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ப்ரெசன்ஸ் வந்து எங்கே இருக்குது? பரலோகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, நான் வந்து பரலோகத்திலேருந்து இறங்கினவர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தும் போது என்ன பயன்படுத்துகிறார் அப்படின்னு என்ன சொல்ல அந்த நிக்கோதேமு கிட்ட அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நான் கடவுள், ஓகேவா அப்படிங்கிறத சொல்கிறார். இரண்டாவது, தேவன் உம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து நிக்கோதேமு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, தேவன் என்னோடு இல்லை, நான் தான் அந்த தேவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ மிக தெளிவாக இங்கே வந்து தான் யார் அப்படிங்கிறத நிக்கோதேமுக்கு சுட்டி காட்டுறார். அப்போ தான் நான் வந்து தேவ மனுஷகுமாரன். அப்போ மனுஷகுமாரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுதே உடனடியாக நிக்கோதேமுக்கு வந்து வேதாகமத்தை நன்றாக கற்றிருந்தவர் இல்லையா பழைய ஏற்பாட்டை, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிற வார்த்தை எங்கே பயன்படுத்தப்பட்டிருக்குது? தானியேலுடைய புத்தகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிற அந்த டைட்டில் இருக்கு இல்லையா, அது யாரோடது அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேலை மீட்பதாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் அருளி இருக்கிற அந்த மேசியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டைட்டில் தான் இந்த மனுஷகுமாரன் அப்படிங்கிற டைட்டில். இப்போ இமீடியட்டாக அந்த மனுஷகுமாரன், அந்த மேசியா, பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது அந்த மேசியாவுக்கு கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை ஆட்ரிபியூட்ஸும் கொடுக்கப்பட்டிருக்குது. நமக்கு ஒரு குமாரன் பிறந்தார், நமக்கு நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தான்னு சொல்லி எல்லாம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா. வாசிக்கும்போது அதில் வந்து அந்த கடவுளுக்கு என்ன டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்குதோ அதே டைட்டில் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது உடனடியாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிக்கோதேமுடைய மனசில் ஓடும், ரைட். அப்போ அவர் வந்து தான் வந்து தேவகுமாரன், மனுஷகுமாரன், உங்களை மீட்க வந்திருக்கிற அந்த மேசியா அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தால பதினாலில் பாருங்க, சர்ப்பமானது மோசேயினாலே வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். திரும்பவும் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்றாரு. எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல அங்கே வந்து ம-, ம-, இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புறாரு. அது வந்த உடனே அந்த மக்கள் வந்து கடிபட்டு சாகுறாங்க. உடனே மோசே கிட்ட போய், ஐயோ மோசே நாங்கள் சாகுறோமே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மோசே கடவுளை நோக்கி வேண்டுதல் பண்றாரு. அப்போ கடவுள் அவங்களுக்கு வந்து என்ன செய்றாரு அப்படின்னா ஒரு, ஒரு ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு. என்னன்னா, நீ ஒரு வெண்கலத்திலே ஒரு சர்ப்பத்தை செய்து அதை ஒரு மரத்திலே கட்டி ஒரு, ஒரு கம்பிலே கட்டி தூக்கி வச்சிரு. யாரையெல்லாம் அந்த பாம்பு கடிக்குதோ அவங்க உடனடியாக என்ன செய்யணும், அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கணும், பார்த்தால் பிழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அங்கே பாம்பு கடிக்கு கடவுள் கொடுக்குற மருந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகேவா? இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இதை போய் மோசே அந்த மக்கள்கிட்ட சொல்லும்போது இப்படியே பார்ப்பானுங்க, ஏண்டா பாம்பு கடிக்கு இப்படியாடா ஒரு மருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் பிரச்ச ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க கடவுளுடைய வார்த்தை. அந்த வெண்கல சர்ப்பத்தில் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தால் பிழைப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் கடவுளுடைய வார்த்தை அங்கே நிற்குது. அப்போ அந்த வெண்கல சர்க்க சர்ப்பம் கடிக்கும் பொழுது யாரெல்லாம் அந்த வார்த்தையை நம்பி கடவுளுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து, கடவுள் சொல்லியிருக்காருப்பா அதை பார்த்தா பிழைக்கலாமா, அப்போ அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து யாரெல்லாம் அதை பார்த்திருப்பார்களோ அவங்க எல்லாம் பிழைச்சிருப்பாங்க. ஏ இதெல்லாம் ஒரு மருந்தாடா, பாம்பு கடிச்சா அதை பார்த்தா பிழைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதை நம்பாத நபர்கள் செத்திருப்பாங்க. அப்போ ஆண்டவர் மிக அழகாக அதை எடுத்து பயன்படுத்துகிறாரு. இந்த விஷயம் வந்து பின்னாட்களில் இயேசு கிறிஸ்து செய்ய போகிற அந்த காரியத்தை அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நிழலாட்டமாக அதை பின்னாட்களில் புரிய வைப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை ஆண்டவர் எடுத்துங்க பயன்படுத்துகிறார். பார்த்தீங்களா? அதே மாதிரி மனுஷகுமாரனும், யாரு தன்னை குறித்து தான் இயேசு கிறிஸ்து சொல்றார். இந்த மனுஷகுமாரனும் அவர் என்ன செய்யப்பட வேண்டும், அவர் அவர் வந்து உயர்த்தப்பட வேண்டும். அப்போ என்னன்னா தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து அவர் சொல்றாரு. எப்படி அந்த சர்ப்பம் உயர்த்தப்பட்டதோ அதே விதமாக மனுஷகுமாரனும் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும். இயேசு இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணம், பாடு, உயிர்த்தெழுதல், அதை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடையும்படி நித்திய ஜீவனை அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ரைட், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூணு பதினாறு நமக்கு நல்லாவே தெரியும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஆவியினால், இங்கே நம்ம சொன்னோம் இல்லையா, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், அந்த டிஸ்கஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ நீ மறுபடியும் பிறக்க வேண்டும், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்குது. எதை பற்றி இந்த மூணாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுக்கு எக்ஸ் நிக்கோதேமுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா, இந்த ஆவிக்குரிய மறுபிறப்புனா என்ன, அல்லது ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பதுனா என்ன அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறார்.
அப்போ அந்த ஆ- ஆண்டவர் அவருக்கு சொல்றது என்ன? மனுஷகுமாரன் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும், அதை விசுவாசிக்கிறவன் மறுபிறப்படைவான். அப்போ இந்த இடத்துல மறுபிறப்படைதல் அப்படின்னா என்ன? ஸ்பிரிச்சுவல் ரீபர்த் அப்படின்னா என்ன? இன்ஃபேக்ட் அது நீங்கள் க்ரீக்கில் வாசித்தீங்க அப்படின்னா not only born again, it's born from above. ஓகேவா? போன் ஃப்ரம் அபவ், மேலிருந்து பிறத்தல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலையும் அதை என்ன செய்ய முடியும்னா பார்க்க முடியும். மேலிருந்து பிறத்தல். அப்போ ஒரு மனிதன் பரலோகத்திலிருந்து பிறக்க வேண்டும் அல்லது ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆவிக்குரிய மறுபிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அது வேற ஒன்றுமே இல்லை, இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணத்தை விசுவாசிப்பது. அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து அந்த பாவ நிலைக்காக தன்னால் எதுவுமே செய்ய முடியாது, தான் மட்டுமல்ல நானோ அல்லது வேறு எந்த ஒரு மனிதர்களோ எந்த ஒரு பரிகாரமோ எதுவுமோ இதனுடைய பாவ நிலைக்கு ஒன்றுமே செய்யவே முடியாது அப்படிங்கிறத அறிந்து அந்த பாவ நிலைக்கான கடவுளுடைய தீர்வாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதலை நம்பும் பொழுது என்னுடைய பாவத்தை தீர்ப்பதற்கான கடவுளுடைய தீர்வு என்ன? இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை. அதை ஒரு மனிதன் அதன் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது, எப்படி அந்த பாம்பு மேலே அவன் நம்பிக்கை வச்சானோ அதே மாதிரி தான் அதை நம்பும் போது அவன் என்ன செய்யறான் அப்படின்னா மறுபிறப்படைகிறான். அப்போ இப்போ விஷயத்துக்கு வரேனா, இயேசு கிறிஸ்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அப்படிங்கிற ஒரு டேர்ம் பயன்படுத்தி இருக்கிறார். அப்போது ஒரு சில பேர் இதை என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது அப்படிங்கிறது ஆவியினாலே பிறத்தல், ஆனால் ஜலத்தினாலே பிறத்தல் அப்படிங்கிறது வேற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிட்டு அதற்கான பதிலை வந்து ஆண்டவர் இங்கே ரெண்டு கொடுத்துருக்கிறாரா, ரெண்டு பதில் கொடுத்துருக்கிறாரா பாருங்கப்பா. நீங்கள் என்னை விசுவாசிக்கும் போது நீங்கள் ஆவியினால் பிறக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து வேற இடத்துல ஜலத்தினால பிறக்கிறதுக்கு ஆண்டவர் ஏதாவது இங்கே சொல்லியிருக்கிறாரான்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் ஜலத்தினால பிறக்கிறதுக்கு வந்து என்னமே என்ன என்ன செய்யலை அப்படின்னா ஒன்றுமே வந்து என்ன செய்யலை அப்படின்னா கொடுக்கல. அப்போ ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இங்கே அப்போ என்ன என்ன விஷயம் ஆண்டவர் இப்போ ஜலத்தினால பிறக்கிறதுனா என்ன, ஆண்டவர் அதை எதை குறித்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம கவனமாக பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ஜலத்தினால் பிறப்பது அப்படிங்கிறதும் ஆவியினால் பிறப்பது அப்படிங்கிறதும் ஒரே விஷயந்தான். ஓகேவா? ஜலத்தினால் பிறக்கிறதும் ஆவியினால் பிறக்கிறதும் வேறு வேறு விஷயம் கிடையாது, ரெண்டுமே ஒரே விஷயந்தான். ஆக்சுவலாக நாம் வந்து வேதாகமத்தில் வந்து அந்த எழுத்து வடிவம், அவங்களுடைய அந்த லிட் லிட்ரேச்சர் இதை வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை இரண்டு விதமாக சொல்லுவது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எம்ஃபசைஸ் கொடுக்கறது. ஓகேவா? ஒரு எம்ஃபசைஸ் கொடுக்கறது. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா வேதாகமத்தில் அழுத்தம் கொடுக்கறது. ஓகேவா? தமிழில் சொன்னால் அழுத்தம் கொடுக்கறது. அப்போ வேதாகமத்தில் ஒரு விஷயத்தை குறித்த முக்கியத்துவத்தை வந்து சொல்ல வரும் பொழுது அந்த கிரேக்க இதில் வந்து அந்த எழுத்து வடிவத்தில் ஒரு விஷயத்தை ஒரே விஷயத்தை இரண்டு விதமாக அதை சொன்னாங்க அப்படின்னா அது எதை குறிக்கிறது அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ நம்ம தமிழில் கூட அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உண்டு. நடு சென்டர் மத்தியில் அப்படிம்பாங்க. என் அங்கே அந்த பொருள் எங்கேப்பா இருக்குது? அது அந்த நடு சென்டரில் இருக்குது அப்படிம்பாங்க. நடு எங்கே இருக்குது, சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க முடியாது. நடு சென்டர் மத்தியா, நடு சென்டர் எங்கே இருக்குது, மத்தினா எங்கே? அதாவது நடு சென்டர் மத்தி அப்படிங்கிறது ஒரே விஷயம் தான். இப்போ இந்த பொருள் நடுவில் இருக்குதுன்னா நடு சென்டர் மத்தி அப்படிங்கிறது அது நடுவில் இருக்குது, சென்டரில் இருக்குது. அதை அந்த விஷயத்தை வந்து அதை எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ அதில் வந்து நடு எங்கே இருக்குது, சென்டரும் மத்தியும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேட முடியாது. அப்போ இந்த மாதிரி தான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரே விஷயத்தினுடைய, ஓகேவா, மறுபிறப்படைதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தினுடைய இருவேறு பரிணாமங்களை காட்டக்கூடிய ஒரு விஷயம். எங்கே பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தினால் சுத்திகரிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தன்மை உடையவராக வேதாகமத்திலே பல இடங்களிலே வந்து சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறத்தல் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லும் பொழுது இரண்டு விஷயத்தை இரண்டு விதமாக இரண்டு விதமான ஒரு விஷயம் அதில் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம பின்னாடி கவனமாக வாசிங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் பின்னாடி சொல்லப்படுது. பதினெட்டாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அதுதான். அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது, இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையை விசுவாசிக்கிறது, அதுதான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறத்தல். இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பல நபர்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ரீபர்த் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒன்று தெரியணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பல நபர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்றதுக்கு தயங்குறாங்க. வேதாகமம் மிக எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் மறுபடியும் பிறந்தவர், யார் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தவர் அப்படின்னா, யாரெல்லாம் தன்னுடைய பாவ நிலையை, நான் முன்னாடி சொன்னதான், தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து தன்னுடைய பாவ நிலைக்கு தன்னாலையும் மற்றவர்களாலையும் எந்த ஒரு பரிகாரத்தையும் யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த தீர்வு கடவுளால் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது யார்? இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல், இதுதான் என்னுடைய பாவ நிலைக்கான பரிகாரம் அப்படிங்கிறத யார் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறாங்களோ, யார் அவர் தேவகுமாரன் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவர்கள் மறுபிறப்படைந்தவர்கள். அதனால ஒருவேளை உங்களுக்குள்ள எனக்குள்ள மறுபிறப்பு இருக்குதா, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, அது நடந்திருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்குமானா, நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு என்ன சொல்றது ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக, அவர் தேவனுடைய குமாரன் என்பதை உணர்ந்து அவரை உங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஏற்கனவே பிறந்துட்டீங்க, நீங்கள் மறுபிறப்பு அடைஞ்சிட்டீங்க. எதை எந்த அடிப்படையில்? வசனத்தினுடைய அடிப்படையில், வசனத்துடைய அடிப்படையில். இப்போ முதல்ல சொன்ன காற்றை நம்ம பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். கண்டிப்பாக எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒன்று இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்டர்னலாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இருக்கிறீங்க, நீங்கள் மறுபடியும் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரியும்.
நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், இந்த விஷயத்தை நான் உண்மையாகவே விசுவாசிக்கிறேனே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களால் அதை கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்திருக்கிறீங்க. அதனால் தயவு செய்து இனிமேல் இந்த விஷயத்தை குறித்து நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதை பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஞான ஸ்நானத்தை குறைப்பு ம குறைத்து மதிப்பிடுகிறேன்னு சொல்லி நினச்சிடாதீங்க. இல்லை இல்லை, நான் ஞானஸ்நானத்தை குறைத்து மதிப்பிடவே இல்லை. கண்டிப்பாக அது முக்கியமானது. ஓகேவா? ஞானஸ்நானம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு கட்டளை, அதை நம்ம பின்பற்றணும். ஆனால் அதை தவறான விதத்தில் மக்களிடத்துல போதிக்கக்கூடாது. ஞானஸ்நானம் எது இல்லையோ அதை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்ட இதுதான் இதுதான் சொல்லி சொல்லக்கூடாது. அதை தவறாக மக்களிடத்துல பரப்பக்கூடாது. அதுதான் இந்த நான் இதை பேசுறதுக்கான நோக்கம். அதனால் ஞானஸ்நானம் முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நபர்கள் தங்களுடைய விசுவாசத்தை திருச்சபை முன்பதாக அறிக்கையிடும் அறிக்கையிடும் வண்ணமாக கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஞானஸ்நானத்தை அவர்கள் பெறணும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது நீங்கள் பெற்றால்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தான் அங்கே தவறாகுது. ரட்சிக்கப்பட்டிருக்கிற நபர்கள் அதை ஒரு அடையாளமாக அதை செய்கிறார்களே தவிர அதை செய்வதனாலே வந்து ஒரு நபர் ரட்சிக்கப்படவில்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த செய்தியின் மூலமாக அதை புரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.